கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும் கன்னி ராசியில் வராங்க. இவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu கேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது சனிப்பெயர்ச்சி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? பொறுமை, நிதானம், பிரதானம், இதெல்லாம் நாம் இனிமேல் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். பொறுமையோடும் நிதானத்தோடும் எந்த வேலை செஞ்சாலும் மூணு முறை நாலு முறை யோசனை பண்ணி செய்யறது. யாருக்கு பொருள் கொடுத்தாலும் தேவையான அமைப்பை கொடுத்தாலும் இது ஒட்டுமொத்தமாகவே சொல்லிடுறேன், எதுவும் மாற்று. ஏன்னா சனி பகவானுடைய நேரடி பார்வை விழத்தால் இந்த நேரத்தில் பொறுமை தேவை. யாரை நம்புவது, யாரை ஏமாற்றுவது, என்னென்ன எந்த சூழ்நிலை நம்மளுக்கு வருமே தெரியாது. கடன் சுமை அதிகரிக்கும், அதை ஞாபகம் வச்சுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள் கொடுக்கும், வெளியூர் அமைப்புகள் கிடைக்கும். எதனா கிடைச்சா, டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா கண்டிப்பாக வெளியே போயிடுங்க ஐயா. வேலை அமைப்பில் டிரான்ஸ்ஃபரோ முன்னேற்றம் தரக்கூடிய விஷயமோ எதனா நடந்தால் கண்டிப்பாக எடுத்துங்க. டிரான்ஸ்ஃபர் கட்டான கண்டிப்பாக எடுத்துங்க, கவலையே கொள்ள தேவையில்லை. டாட்டா என்ன சொல்ல, கும்பிட்டு எடுத்துன்னு போயினே இருங்க டிரான்ஸ்ஃபரை, நான் வானானே சொல்லலை. நல்ல அமைப்புகள் நம்மக்கிட்ட வந்து சேரும் ஐயா. ஒரு நான்கு மாதம் பொறுத்துக்கொள்ளுங்கள். ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்புகள் தேடி வரும், செல்வங்கள் சேரும். எதிர்பார்த்திருந்த நன்மையான விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். தவறான பாதைகளை எடுத்து சென்றிருந்த பார்ட்னர்ஷிப் காரெல்லாம் விட்டுட்டு விலகத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். உங்களை ஏமாத்துறவங்க யாரும் இப்போ இனிமேல் இருக்க மாட்டாங்க சுவாமி, கவலை கொள்ள தேவையில்லை. எங்கே சென்றார்கள் என்றே தெரியாது, அந்தளவுக்கு தூர தேச பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும் கன்னி ராசியில் வராங்க. இவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu கேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது சனிப்பெயர்ச்சி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? பொறுமை, நிதானம், பிரதானம், இதெல்லாம் நாம் இனிமேல் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். பொறுமையோடும் நிதானத்தோடும் எந்த வேலை செஞ்சாலும் மூணு முறை நாலு முறை யோசனை பண்ணி செய்யறது. யாருக்கு பொருள் கொடுத்தாலும் தேவையான அமைப்பை கொடுத்தாலும் இது ஒட்டுமொத்தமாகவே சொல்லிடுறேன், எதுவும் மாற்று. ஏன்னா சனி பகவானுடைய நேரடி பார்வை விழத்தால் இந்த நேரத்தில் பொறுமை தேவை. யாரை நம்புவது, யாரை ஏமாற்றுவது, என்னென்ன எந்த சூழ்நிலை நம்மளுக்கு வருமே தெரியாது. கடன் சுமை அதிகரிக்கும், அதை ஞாபகம் வச்சுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள் கொடுக்கும், வெளியூர் அமைப்புகள் கிடைக்கும். எதனா கிடைச்சா, டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா கண்டிப்பாக வெளியே போயிடுங்க ஐயா. வேலை அமைப்பில் டிரான்ஸ்ஃபரோ முன்னேற்றம் தரக்கூடிய விஷயமோ எதனா நடந்தால் கண்டிப்பாக எடுத்துங்க. டிரான்ஸ்ஃபர் கட்டான கண்டிப்பாக எடுத்துங்க, கவலையே கொள்ள தேவையில்லை. டாட்டா என்ன சொல்ல, கும்பிட்டு எடுத்துன்னு போயினே இருங்க டிரான்ஸ்ஃபரை, நான் வானானே சொல்லலை. நல்ல அமைப்புகள் நம்மக்கிட்ட வந்து சேரும் ஐயா. ஒரு நான்கு மாதம் பொறுத்துக்கொள்ளுங்கள். ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்புகள் தேடி வரும், செல்வங்கள் சேரும். எதிர்பார்த்திருந்த நன்மையான விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம்.
தவறான பாதைகளை எடுத்து சென்றிருந்த பார்ட்னர்ஷிப்காரெல்லாம் விட்டுட்டு விலகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உங்களை ஏமாத்துறவங்க யாரும் இப்போ இனிமேல் இருக்க மாட்டாங்க சுவாமி, கவலை கொள்ள தேவையில்லை. எங்கே சென்றார்கள் என்றே தெரியாது. அந்தளவுக்கு தூர தேச பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.